இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 13ஆம் தேதி கடைக்குட்டி சிங்கம் ரிலீஸ் ஆனது. ஸோ ரிலீஸ் ஆன நாட்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்துக்கு அதிக வரவேற்பு கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஸோ மூணாவது வெள்ளிக்கிழமை இந்த படம் ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லாக தியேட்டர்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் உதயம் தியேட்டர் வந்திருக்கேன். ஸோ உள்ள மக்கள்ஸ் எல்லாருமே கடைக்குட்டி சிங்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வந்தோடனே ஸோ அவங்க அப்சர்வ் பண்ண விஷயங்கள், என்ஜாய் பண்ண விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி வரக்கூடிய நாட்களையும் இந்த படம் எல்லா தியேட்டர்ஸ்லையும் ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும், அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இந்த படத்தில் முக்கியமான விஷயங்கள் விவசாயம் குறித்த சில விஷயங்கள், அதே மாதிரி குடும்பங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறனால ஸோ தமிழக மக்களிடையே ஒரு அதிக வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாருமே குடும்பம் குடும்பமாக வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்க வெளியே வந்தோடனே ஸோ அவங்க எப்படிலாம் என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம், let's go.
நல்லா இருந்துச்சு.
என்ன மெசேஜ்?
இல்லை, எல்லாரும் ஒன்றா இருக்கணும், விவசாயம் காப்பாற்றணும்.
சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்கு. படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக.
சூப்பர்.
என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
விவசாயத்தை பற்றி சொல்லிருக்காங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தில் என்ன விவசாயம் பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஃபேமிலி, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
நல்லா இருந்துச்சு, சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு படம்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
Good movie, family sentimental movie.
நல்லா இருக்கு. சூப்பர் ஜி, படம் சூப்பர். karthi சார்
சூப்பராக இருந்துச்சு. படம் சூப்பராக இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்கு. படம் சூப்பராக நல்லா இருந்துச்சு.
செம்மையா நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருக்கு. சூப்பராக
சூப்பராக இருந்துச்சு. விவசாயத்தை பற்றி நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. நல்லா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருந்தது. நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா.
படம் சூப்பராக இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, காமெடியாகவும் இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. செம்மையா இருந்துச்சு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நான் சூப்பராக இருக்குப்பா.
சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. படம் நல்லா இருக்கு.
karthi நடிச்சு நல்லா இருக்கு. குடும்பம் கதையாக இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த குறையும் இல்லை. சிரிப்புக்கும் நல்லா இருக்கு. நம்ம குடும்பத்துக்கு அக்கா தங்கச்சிங்களை எப்படி பார்க்கணும், மனசு நோவாத எப்படி நடந்துக்கணுமோ அது எல்லாமே கரெக்டாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதே படம் நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் அவங்க சொன்னது தான் நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கு படம். karthi படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நல்லா இருக்கு படம்.
விவசாயத்தை பற்றி நல்லா பேசியிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்குது படம். நல்லா இருக்கு.
karthi நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். குடும்ப கதையாக இருக்குது. பார்க்குறக்கே ஒரு இன்ட்ரெஸ்டாக நல்லா இருக்குது. இது சண்டையும் சூப்பராக இருக்குது. ஃபைட்டில் எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா
மனசு நோவ பேசாத விவசாயம் பண்ணால், படிப்போட விவசாயம் பண்ணால் நம்மளுக்கு எல்லாம் முன்னேற்றம்னு சொல்லி எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது.
karthi ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனால் அந்த படம் நல்லா ஃபேமிலியோடு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.